Hi friends, welcome to Flavours of Life YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாத்துக்கும் செழிப்பாகவும் வளமாகவும் இருக்க என் வாழ்த்துக்கள். தெரியும் பொங் பொங்கலோட ஃபஸ்ட் ஸ்டெப் க்ளீனிங் பார்த்தாச்சு. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பார்க்கணும், கோலம் போடுறது. ஸோ இங்கே வந்து நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் கோலம் போடுவோம். சூப்பராக இருக்கும். எல்லாம் பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்துலாம் பேசிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போட்டுட்ருப்போம். பட் இங்கே வந்து பயங்கர குளிர்காலம்னால வந்து நான் நைட்டு எஞ்சி போட நைட் போட முடியல. ஸோ காலையில் நேரமாக இருந்துச்சு, ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி போட்டுருந்தேன். அதுக்கே ஸ்வெட்டர் போட்டு தான் நான் போட்டுட்டு இருந்தேன் கோலம். அவ்வளோ பனியாக இருந்துச்சு. ஸோ சீக்கிரம் போ போட்டு முடிச்சுன்னு ரொம்ப வேக வேகமாக போட்டுட்டு இருந்தேன். டைம் வேறு ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ செவன் ஓ கிளாக்குங்கிறது ரொம்ப லேட்டு தான். அந்த பனியில் எழுந்துச்சி போட முடியாதனால லேட்டாக எழுந்திரிச்சு நான் போட ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு போட்டோடது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மேலே கலரும் கொடுத்துட்டேன். மேலே ஒயிட் கலர் ஃபுல்லாக பாப்பா தான் கொடுத்தா, அம்மா நானும் கொடுக்குறேன்னா. ஸோ அந்த ஒயிட் கலர் பொங்கல் பொங்குற மாதிரி அவள் தான் ஃபுல்லாக பண்ணிட்டா. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவள் போட்டதும். நானும் ரொம்ப ரசித்து அவள் போட்டது. ஸோ என்னோடய கோலத்தோட கம்ப்ளீட் பிக் பார்த்தீங்கன்னா இதுதான். மேலேருந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு கரும்பு போட்டு கீழே குச்செல்லாம் விறகு குச்செல்லாம் போட்டு அப்பா எப்போ கம்ப்ளீட் பண்ணணும் கம்ப்ளீட் பண்ணி காண பயங்கர வலி எடுத்துக்கு. ஸோ மடமடமன்னு போய் உள்ளார பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொங்கல் பொங்கல் வைக்கிறது என்னால் எடுக்க முடியல, சாமி ரூமில் படைக்கிறது என்னால் எடுக்க முடியல, டைம் இல்லை. ஸோ கோலத்தை உங்களுக்கு அப்டாச்சு. நீ என் கோலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு காமிக்கும் போது பூஜை டைம் தான். ஸோ எல்லாம் பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் ஈஸியாக இருந்துச்சு. நான் பிரசாதமாக கொண்டு வந்து வச்சுட்டேன் இலையில. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா பூஜை பண்ணினேன், நல்லா இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பொங்க வச்சிங்க அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இதுதான் பூஜை டைம். பூஜை போயிட்டுருக்கு. அப்படியே நான் கிடச்ச டைமில் டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்திருக்கேன். பாப்பா வந்து இப்போ கத்திக்கிட்டு இருந்தா பொங்கலோ பொங்கல்னு. நான் வந்து படைக்கிறதுக்கு வந்து ஸ்வீட் பொங்கல் தான் செஞ்சு வச்சுருந்தேன். வெண்பொங்கல் வந்து வைக்கலாம். எப்பயும் வெண்பொங்கல் நம்ம வைக்க மாட்டோம் இல்லையா, அதெல்லாம். ஸோ ஸ்வீட் பொங்கலும் கொஞ்சம் பழமும் வாங்கியிருந்தேன். நாட்டுக்காய் வாங்க எனக்கு டைம் இல்லை, அதனால் பழம் வாங்கி வச்சுருந்தேன். முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு பிரசாதத்தை எடுத்துகிட்டு போய் வெளியே கோலத்துக்கிட்ட வச்சு சூரிய பொங்கல் வச்சு படைச்சோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே ஒரு கப்பில் வச்சு நான் வச்சுட்டேன். ஸோ ஈஸியாக எடுத்துகிட்டு வந்து இங்கேயும் நாங்கள் படைச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு, ப்ளசண்ட்டாக. நீங்களும் உங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.